நீங்கள் Vika ஃபேன்ஸ்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வீட்டில் வந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த டைமில் Kaveri வந்து வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்காங்க. விஜய் போயிட்டு, Kaveri என்னாச்சு, ஏன் வாமிட் அடிக்கடி எடுத்துக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க நான் நல்லா தான் இருக்கேன், நான் சாப்பிட்டது ஏதோ சேரல போல, அதனால தான் வாந்தி வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல பாட்டி இருந்துகிட்டு, கன்சீவா இருக்கால அதனால வாந்தி அதிகமாக தான் வரும், இது வந்தாலும் பரவாயில்ல Kaveri, நீ வந்து நேர நேரத்துக்கு சாப்பிடணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு சரிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றதுக்கு உட்காடுறாங்க. விஜய் வந்து Kaveri கையை பிடிச்சி, Kaveri என்ன ஆச்சுன்னு சொல்லு, ஏன் உடம்பு டயர்டா இருக்கா, நம்ம இப்பவே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்லைங்க நான் நல்லா தான் இருக்கேன், கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தா எல்லாமே சரியா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துகிட்டு, இல்ல Kaveri நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஒரு தடவை டாக்டர் பார்த்துட்டே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்புறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் விஜய் இருந்துகிட்டு, டாக்டர் என்னோட Kaveri வந்து வாமிட் அதிகமாவே எடுக்கிறா, என்ன ஆச்சுன்னு தெரியல, உடம்பே ரொம்ப டல்லா இருக்கு, நீங்க என்னன்னு சொல்லிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பாக்குறீங்களா அப்படின்னு சொன்னதுனால டாக்டர் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. டாக்டர் வந்து செக் பண்ணி பார்த்ததுக்கு அப்புறம் விஜய் கிட்ட வந்துட்டு, குழந்தைலாம் நல்லா தாங்க இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை, இந்த மாதிரி டைம்ல வாமிட் வர்றது எல்லாமே சகஜம்தான், நான் வேணா டேப்லெட் எழுதி தரேன், கரெக்டான நேரத்துக்கு போட்டுக்கணும். Kaveri இந்த மாதிரி டைம்ல நீ ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும், எதையும் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது, உன்னோட உடம்ப நீ நல்லா பார்த்துக்கணும், நல்லா சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் வந்து அட்வைஸ் பண்ணி அனுப்பி வைக்கிறாங்க. சாரதா இருந்துகிட்டு, Kaveri நான் உன்னை எத்தனை நாளா கவனிக்கவே இல்லைல்ல, அதை நினைச்சனா எனக்கு கஷ்டமா இருக்கு Kaveri, நீ நாலு மாசமா எதையுமே ஒழுங்கா சாப்பிடாம உன் ஹெல்த்தை பார்த்துக்காம எங்க கூட சேர்ந்து எல்லா பக்கமும் அலைஞ்சிட்டு இருந்தல்ல, இதுக்கு மேல உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நீ வீட்ல இருந்து ரெஸ்ட் எடு Kaveri, அது போதும் எனக்கு, நானுமே உன்னை நல்லா பாத்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. அந்த டைம்ல தாத்தா வந்து விஜய்க்கு ஃபோன் பண்றாங்க. ஏன்பா விஜய், Kaveri எப்படி இருக்கா, நான் பார்க்கவே இல்லை, நீ வேற குட் நியூஸ் சொன்னல, எனக்கு Kaveri யை வந்து பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது விஜய் இருந்துகிட்டு, தாத்தா Kaveri க்கு வந்து அடிக்கடி வாமிட் பண்ணிக்கிட்டே இருந்தாளா, சரி டாக்டர் எதுக்கும் ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு சொல்லிட்டு இப்பதாங்க தாத்தா ஹாஸ்பிட்டல் வந்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். ஏன்பா விஜய் நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்கவா, நீங்க வெளியில தானே இருக்கீங்க, அப்படியே நம்ம வீட்டுக்கு வந்து Kaveri யும் நான் பார்த்த மாதிரியே இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, தாத்தா நீங்க எது வேணாலும் கேளுங்க நான் பண்றேன், ஆனா Kaveri யை கூட்டிட்டு வீட்டுக்கு வாங்கன்னு தயவு செய்து சொல்லாதீங்க, நான் வரவே மாட்டேன். தாத்தா நீங்க வேணா ஏன் Kaveri வீட்டுக்கு வரக்கூடாது, நீங்க எங்க வீட்டுக்கு வந்து Kaveri யை பார்த்துட்டு போலாமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லப்பா விஜய், ஏற்கனவே சாரதா வந்து நம்ம மேல கோவமா இருக்காங்கல்ல, நான் இந்த டைம்ல வந்தேன்னா பாட்டியும் வேற வீட்டுக்கு போயிட்டு டிவோர்ஸ் பேப்பர்ல சைனை போடுங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கா, இந்த மாதிரி டைம்ல நான் வீட்டுக்கு வந்தேன்னா கண்டிப்பா என்னை ஏதாவது நினைச்சுக்குவாங்கல்ல. தாத்தா கண்டிப்பா உங்களையெல்லாம் எதுவும் நினைக்க மாட்டாங்க, உங்ககிட்ட நான் ஒன்று சொல்றதுக்கே மறந்துட்டேன் பாருங்க, நேத்து நான் வீட்டுக்கு வந்தேன்ல, அப்போ சாரதா அத்தை வந்து என்னை மருமகனா ஏத்துக்கிட்டாங்க தாத்தா. இதை கேட்டதும் தாத்தாக்கு வந்து பயங்கர சந்தோஷம். அப்பாடா எப்படியாவது Kaveri வீட்டுல ஒன்று ஏத்துக்கிட்டாங்கல்ல எனக்கு அது போதும்பா, நான் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு Kaveri யை வந்து வீட்டில் வந்தே பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. விஜய் எல்லாருமே வீட்டுக்கு போனதுக்கப்புறம் கங்கா வந்து Kaveri கிட்ட, என்ன Kaveri, டாக்டர் என்ன சொன்னாங்க, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா, ஏன் அடிக்கடி வாமிட் வருதாமா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏ Kaveri ய இனிமே வந்து ஃபுல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காங்க, ஹெல்த்தை நல்லா பார்த்துக்க சொன்னாங்க. நான் வேற ஃபர்ஸ்ட் நாலு மாசம் அவளை ஒழுங்காவே கவனிச்சுக்கல, அதனால எனக்கே கஷ்டமா தாண்டி இருக்கு, இனிமேல் Kaveri யை வந்து நான் நல்லாவே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது கங்கா வந்து மனசுக்குள்ளேயே, பாரு Kaveri கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் அம்மா வந்து Kaveri யை கவனிக்கிற மாதிரி இருக்கு, நம்மளைய ஒரு தடவை கூட கவனிக்கவே மாட்டேங்கிறாங்க.
இதை கேட்டதும் Kaveri
Kaveri வந்து கன்சீவா இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே சந்தோஷம்தான். ஆனா நம்ம ரெண்டு பேருமே இந்த மாதிரி டைம்ல கன்சீவா இருக்கிறதுனால அம்மாவுக்கு யாரை கவனிக்கிறதுனே தெரியல போல அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கங்கா வந்து உள்ள போயிடுறாங்க.
விஜய்
வந்து Kaveri ய பார்த்து பார்த்து கவனிக்கிறது எல்லாமே சாரதா வந்து நோட் பண்ணிட்டு, ச்சே இப்படி ஒரு மருமகன் நம்மளுக்கு கிடைச்சிருக்கே, நம்ம இப்படிப்பட்டவங்கள ஆரம்பத்துல இருந்து அவரை தப்பாவே பேசியிருக்கோம், அதனாலதான் Kaveri யினால விஜய் விட்டு வரவே முடியல போல.
அதனால
இந்த அளவுக்கு கவனிக்கும் போது யாரா இருந்தாலும் விட்டுட்டு வரமாட்டாங்க இல்லையா, அதேதான் Kaveri யும் பண்ணியிருக்கா. ஆனா Kaveri மேல நம்ம தப்பாவே பேசியிருக்கோம்ல இத்தனை நாளா அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க.
கங்கா
போயிட்டு குமரன் கிட்ட, ஏங்க அம்மா பண்றது எதுவுமே சரியில்லைன்னு எனக்கு தோணுது, ஏங்க இத்தனை நாளா அம்மா வந்து என்னைய பார்த்து பார்த்து கவனிச்சுட்டு இருந்தாங்க, இப்ப Kaveri கன்சீவ் ஆனதுல இருந்து என்னை வந்து கவனிக்கவே மாட்டேங்கிறாங்கிற மாதிரி எனக்கு தோணுதுங்க.
இல்ல
கங்கா, அவங்க அப்படிலாம் இல்லை, Kaveri கன்சீவா இருக்கிறது வந்து நேத்து தானே நம்மளுக்கு தெரிஞ்சது, இத்தனை நாளா Kaveri யை ஒழுங்கா கவனிக்கலையேன்னு சொல்ற ஒரு குற்ற உணர்ச்சி அவங்களுக்குள்ள இருக்கு, அதனாலதான் Kaveri யை வந்து பார்த்து பார்த்து கவனிக்கிறாங்க, நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத.
விஜய்
வந்து Kaveri கிட்ட போயிட்டு, Kaveri நீ சாப்பிட்ட எல்லாமே சரிதான், ஆனா மாத்திரை போடணும்ல, நீ இத்தனை நாளா ஒழுங்கா மாத்திரை போட்டியா இல்லை என்னங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, நான் இப்போ உனக்கு எடுத்து கொடுக்குறேன், நீ கரெக்டா அந்த மாத்திரையெல்லாம் போட்டுக்கோ சரியா? ஏங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டுங்க, இப்பதானங்க சாப்பிட்டேன், உடனே மாத்திரையும் போட்டா வாந்தி வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துட்டு, Kaveri இத்தனை நாளா நீ எப்படி இருந்தியோ எனக்கு தெரியாது, இதுக்கு மேல நான் உன்னை எப்படி வச்சு பாத்துக்கிறேன்னு மட்டும் நீ பாரு.
நிவினும்
யமுனாவும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் யமுனா இருந்துகிட்டு, நிவின் எனக்கு உங்க மேல ஒரே ஒரு டவுட்டு தான், Kaveri அக்கா வந்து கன்சீவா இருக்கிறது எதுக்கு உங்ககிட்ட முதல் தடவை சொல்லணும், Kaveri அக்காவை கூட்டிட்டு நீங்க ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிவின் இருந்துகிட்டு, அதானே பார்த்தேன், என்னமோ நீ திருந்திட்ட மாதிரி அங்க விஜயும் Kaveri யும் பேசிக்கிட்டு இருந்தாங்க, என்னோட யமுனாவை பத்தி எனக்கு தானே தெரியும், வரைக்கும் திருந்தவே இல்லைங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும், நான் ஏன் Kaveri அக்காவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனேன்னு உனக்கு ஒரு சந்தேகம் இருக்குதானே, அது எல்லாமே இப்ப நான் உன்கிட்ட சொல்றேன்.
அதுவும் நீ இன்ன வரைக்கும் நான்
ஒரு வேலையா கார்ல போய்கிட்டு இருக்கும்போது Kaveri அக்கா வந்து கோயில்ல நின்றுட்டு இருந்தா. ஏன் Kaveri இங்க இருக்கான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது திடீர்னு Kaveri வந்து தலையை பிடிச்சி மயக்கமாயி கீழே விழுந்துட்டா. அந்த டைம்ல Kaveri முகத்துல தண்ணி தெளிச்சு விட்டுட்டு, சரி வா Kaveri, நீ காலையில இருந்து ஒழுங்கா சாப்பிடல போல, பக்கத்துல இருக்க கடைக்கு ஜூஸாவது குடிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு ஜூஸ் குடிக்க போனோம்.
அப்
அப்போதான் Kaveri வந்து என்கிட்ட எல்லா உண்மையுமே சொன்னான். விஜயை கூப்பிட்டுருக்கேன், விஜய் இன்ன வரைக்கும் வரவே இல்லை, விஜய் கிட்ட தான் முதல் தடவை சொல்லணும் அப்படின்ற மாதிரி நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா விஜய் வராததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தா.
யம்
யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, ஓ இந்த அளவுக்கு நடந்திருக்கா, அன்னைக்கு நம்ம கிளாஸை முடிச்சுட்டு வரும்போது காவேரியும் நிவீனும் வந்து கார்ல போய்கிட்டு இருந்தது இதனால தானா, நம்ம தான் தேவையில்லாம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. நிவின், நான் உங்ககிட்ட ஒன்னே ஒன்று சொல்லவா, நான் சந்தேகப்பட்டது எல்லாமே இப்பதான் எனக்கு புரியுது. அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்கிறத நானுமே பார்த்தேன். நான் கூட எங்கேயோ வெளியில போறீங்களோன்னு நினைச்சேன். ஆனா இப்ப நீங்க சொல்லும் போதுதான் எது உண்மைங்கிறது எனக்கே தெரியுது.
யமுனா
நான் வந்து நிவின் கையை பிடிச்சி, நிவின் சாரிங்க நிவின், நான் இத்தனை நாளா உங்களை சந்தேகப்பட்டது நான் வந்து தப்புங்கிறது உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நிவின் இருந்துகிட்டு, யமுனா நீயா பேசுற? ஆமாங்க நிவின், எக்காரணத்து கொண்டும் இனிமே உங்களை நான் சந்தேகப்படவே மாட்டேன். இனிமே நான் நல்லா படிச்சு எங்க அப்பா நினைச்ச மாதிரியே நான் கலெக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
Kaveri
Kaveri வந்து விஜய் கிட்ட, ஏங்க நான் இத்தனை நாளா இந்த பிரச்சனையில அப்பளம் பிசினஸ் பத்தி மறந்தே போயிட்டேன். இதுக்கு மேல என்னாவது நான் ஆரம்பிச்சு எப்படியாவது குடும்பத்தை முன்னேற்றி காமிக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் இருந்துகிட்டு, இங்க பாரு Kaveri, இதுக்கு மேல உன்னோட வேலையே ரெஸ்ட் மட்டும்தான்.
விஜய்
எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். இந்த அப்பளம் பிசினஸை நான் எப்படி முன்னேற்றி காமிக்கிறதுன்னு அதை நான் பாத்துக்கிறேன், சரியா? இங்க பாரு, இத்தனை நாளா நீ எனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க. இந்த டைம்ல நான் உன்னை நல்லாவே வச்சு பாத்துக்கணும்ல, இதுக்கு மேல உன்னை நான் சந்தோஷமா வச்சு பாத்துக்கணும். அதனால எந்த ஒரு வேலையா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
சாரதா.
சாரதா இருந்துகிட்டு, Kaveri உன்னோட வேலையே ரெஸ்ட் எடுக்கிற வேலை மட்டும்தான். இந்த அப்பளம் பிஸ்னஸ் நானும் விஜய் தம்பியுமே சேர்ந்து பாத்துக்கிறோம். நாங்க எப்படியாவது இந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணி காமிக்கிறோம், சரியா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. விஜய் வந்து இந்த அப்பளம் பிஸ்னஸ் எப்படியாவது டெவலப் பண்ணி பாட்டிக்கு முன்னாடி பெரிய ஆளா வரப்போறாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.